இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று விதமான பதவிகளுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு ஒரு இரண்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பதிவு தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சென்று விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 2/9/2024. என்னென்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா, ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட் போஸ்ட்டு, இந்த போஸ்ட்டுக்கு வந்து 8th pass ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரி 8500 ரூபாய் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து hospital multi purpose worker post, இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8th pass ஆயிருக்கணும். மாதம் 8500 ரூபாய் சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா vacant cold chain manager posting கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் கிராஜுவேஷன் டிகிரி கேட்டிருக்காங்க. இதில் business admin, public health, computer, so இது மாதிரி வேரியஸ் டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கான மாத சம்பளம் 23,000 ரூபாய் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய முக்கியமான ஒரு இரண்டு ஆவணங்கள் கேட்டிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மதிப்பெண் சான்று கேட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த வேலையை பார்த்தீங்கன்னா தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. இந்த வேலைக்கு எந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, மாவட்ட சுகாதார அலுவலர், திருவண்ணாமலை, இந்த அட்ரஸுக்கு தான் வந்து தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சென்று விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான Notification Link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.